நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்குறாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி காலிஃப்ளவர் fry பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். காலிஃப்ளவரை கொதிக்கிற சுடு தண்ணியில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு காலிஃப்ளவரை அந்த சுடு தண்ணியில் போட்டு எடுத்தோம்னா பூ நல்லா க்ளீன் ஆகிக்குங்க. புழுவெலாம் இல்லாமல் க்ளீன் ஆகிக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பச்சை வாசம் பரவாயில்ல நல்லா வணக்கிக்கலாங்க. கட் பண்ண ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 2 ஸ்பூன், அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். மேலே மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்தோன்னா கொஞ்ச நேரம் கொதிச்சா போதுங்க. இப்போ காலிஃப்ளவர் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. மேலே கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் fry ரெடி ஆயிடுச்சு. காலிஃப்ளவர் fry வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சுதா சரஸ்வதி சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.